ஏழை அறிஞன் இருந்தான். அவன் தினந்தோறும் அரண்மனைக்குள் வந்து அரசனிடம் ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்து, நன்மை செய்தால் நன்மை விளையும், தீமை செய்தால் தீமை விளையும் என்று சொல்லிவிட்டு எதையும் எதிர்பாராமல் சென்று விடுவான். இது போல தொடர்ந்து அந்த அரண்மனைக்குள் வருவதும் போவதுமாக இருந்தான். அவனுடைய புகழ் நாளுக்கு நாள் பெருகுவதை கண்ட அந்த அமைச்சரவையில் இருந்த அமைச்சர் ஒருவருக்கு அது பிடிக்கவில்லை. உடனே அரசனிடம், உங்களை சந்திக்க வருகின்ற அறிஞன் உங்களை பற்றி தரக்குறைவாக பேசி கொண்டிருக்கிறான் என்று சொன்னான். என்ன பேசுகிறான் என்று அரசன் கேட்டார். உங்கள் தாய் தந்தையரை இழிவான குலத்தில் பிறந்தவராக பேசி கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். உடனே அரசன் மறுநாள் கோபம் கொண்டு அந்த அறிஞன் வழக்கம் போல வந்து, நன்மை செய்தால் நன்மை விளையும், தீமை செய்தால் தீமை விளையும் என்று எலுமிச்சம்பழத்தை அரசனிடம் கொடுக்க, அரசன் கோபமாக வேண்டாம் என்று வெறுத்து விட்டார். உடனே அந்த அறிஞன் ஏமாற்றத்துடன் வெளியே வந்தார். இப்பொழுது அரசன் கூப்பிட்டு, எலுமிச்சை பழத்தை கையில் வைத்திருக்கிற யாராக இருந்தாலும் அவரை கொன்று விடுங்கள் என்று சொன்னார். விரக்தியுடன் வந்த அறிஞர் கையில் எலுமிச்சம்பழம் இருந்தது. அமைச்சர் தான் போட்டபடி இன்று அறிஞன் உயிரோடு இருக்க மாட்டார் என்ற சந்தோஷத்துடன் அரண்மனைக்குள்ளே வருவான். எதிர்பட்ட அ- அறிஞர் அந்த அமைச்சர் கையில் எலுமிச்சை பழத்தை கொடுப்பான். அவனும் அந்த எலுமிச்சை பழத்தை வாங்கிக் கொள்வான். குழு காவலாளிகள் அமைச்சரை கொன்று விடுவார்கள். மறுநாள் அந்த அறிஞர் எலுமிச்சை பழத்தோடு அரசனை சந்திக்க செல்வார். நன்மை செய்தால் நன்மை விளையும், தீமை செய்தால் தீமை விளையும் என்று சொன்னார். அரசன் நடந்த விவரத்தை அறிஞரிடமே கேட்டு தெரிந்து கொண்டு, உன்னுடைய வாக்கு பலித்து விட்டதே என்று புலங்காயுதப்பட்டு பரிசு பொருளை கொடுத்தார். நன்றி.